ஒரு சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட் தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? நம்ம Tirunelveli யில் கொண்டா நகரம். கொண்டா நகரம் நம்ம ஆல்ரெடி நம்ம நிறைய ப்ராஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த ரிங் ரோடு ப்ராஜெக்ட் எல்லாம் வர்றதுனால அதுக்கு முன்னாடி இங்கே வாங்கினா நல்லா லோ பட்ஜெட்டில் சூப்பராக வாங்கிடலாம், சரிங்களா? இப்போ சுத்தமல்லி வரைக்கும் உங்களுக்கு ரிங் ரோடு வந்து வந்துட்டு ரவுண்டானா எல்லாமே போட்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேஅவுட் இது பார்த்தீங்கன்னா பெரிய லேஅவுட், சரிங்களா? பின்பக்கம் பாருங்க, இந்த வீடுகள் தெரியுதா? அந்த லேஅவுட் ஃபுல்லாக வீடுகள் வந்துட்டு இந்த லேஅவுட்டை கரெக்டாக 4 ஃப்ளாட் கொண்டு வந்துருக்கும், சரிங்களா? 4 flat, 2 flat corner flat, 2 flat அப்படியே பின்பக்கம் உள்ள ஃப்ளாட்டு. சூப்பராக அப்படியே ஒரு பாக்ஸாக இருக்குது. நீங்கள் ஒரே ஃபேமிலியில் இருக்கீங்க, ஒரு 4 ஃப்ளாட்டு சேர்ந்த மாதிரி வாங்கணும், லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னா நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பராக இருக்கும், சரிங்களா? நீங்கள் கொண்டா நகரத்தில் மெயினில் நீங்கள் சென்ட் ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா 4 to 4.5 லட்ச ரூபா ஆகிட்டு, இதில் ஃப்ளாட்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 3.75 லட்ச ரூபா, சரிங்களா? 3.31 சென்ட் 3.75 லட்ச ரூபா தான். 4 ஃப்ளாட்டு சேர்ந்த மாதிரி இருக்குது. நான் சேர்ந்த மாதிரி கிடைக்கிறது கஷ்டம். இந்த க்ளீன் பண்ணி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? 4 ஃப்ளாட் அப்படி கார்னராக வந்துடும். 2 flat corner flat, 2 flat back side ஒரு ஃப்ளாட். எல்லா ஃப்ளாட்டுமே ஒரே அளவு தான். 3.31 சென்ட். மிஸ் பண்ணிடாதீங்க. ஃப்ளாட்டுக்கு 3.75 லட்ச ரூபா தான். நல்ல சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட்டு.